நம்ம மனசு எதை முழுசா நம்புதுன்னா எவிடன்ஸோடு இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம மனசு வந்து முழுசா நம்பும். ஏற்கனவே நான் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறேன், அதனால இந்த விஷயத்தை என்னால பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எவிடன்ஸ், ஒரு ப்ரூஃப் கேட்கும். அது போலதான் சக மனிதர்கள் பல பேர் நம்மளோட பழகிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட அவங்க சில வாக்குறுதிகள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சில விஷயங்களை செய்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, சில Commitment உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க வந்து செய்யலை, தொடர்ச்சியா செய்யலை, தொடர்ச்சியா வாக்கு கொடுக்குறாங்க, தொடர்ச்சியா Commitment கொடுக்குறாங்க, ஆனா அவங்க செய்யலை. தொடர்ச்சியா அவங்க செய்ய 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 அந்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்றாம அவங்க இருக்கும்போது அவங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா? இருக்காது இல்லையா? இவன் இல்லப்பா, இவன் செய்ய மாட்டான், இவன் சொல்லுவான் ஆனா செய்ய மாட்டான், இவன்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாத ஆளு, இவன் செய்ய மாட்டான் செய்ய மாட்டான்னு ஒரு மனிதர் மேல நம்ம ஒரு ஃப்ரேம் ஒண்ணு போட்டுருவோம். எவிடன்ஸ் இல்லை, அவர் தொடர்ச்சியா செய்கிறாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் இல்லை. நண்பர்களே, கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, கண்ணு மூடிட்டு கூட யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களுடைய நண்பர்னு நினைச்சுக்கலாம். நீங்க தான் அந்த நண்பர், நீங்க தான் அதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு பல வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கல்ல, காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் சொல்றோம், ஆனா நம்ம செய்யலை. நான் சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், சில மனிதர்கள் கூட பழகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம செய்யலை. சோசியல் மீடியால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்க போறோம், அதை நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம பண்ணலை. பணத்தை சேமிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பண்ணலை. இது பூராமே நம்மளுடைய சப்கான்சியஸ்க்குள்ள ஒரு எவிடன்ஸா ஃபார்ம் ஆயிடுது. இவன் சொல்லுவான் ஆனா செய்ய மாட்டான், இவன் சொல்லுவா ஆனா இவன் செய்ய மாட்டான் அப்படின்னு சப்கான்சியஸுக்கு நம்ம practice கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு விஷயத்த நான் இப்போ வந்து ஒரு விஷயத்த நான் செய்ய செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அதை நான் செஞ்சுட்டேன், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு விஷயத்த செய்யணும்னு நான் எழுதுறேன், ஆனா அதை நான் செய்யலை. அப்போனா தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நம்முடைய சப்கான்சியஸை நாம practice பண்ணிட்டு இருக்கிறோம். இவனுடைய செயல்கள் எல்லாமே வெறும் வார்த்தை தான், இவன் செய்ய மாட்டான் அப்படின்னு நம்மளுடைய சப்கான்சியஸ்க்குள்ள நம்மை நாமளே ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி சக மனிதர்கள்ட்ட நம்ம ஒரு ஃப்ரேம் பண்றோம்ல, அவன் செய்ய மாட்டான் அவன் செய்ய மாட்டான், அதே மாதிரி நம்முடைய சப்கான்சியஸுக்குள்ள நம்முடைய ஆழ் மனசுக்குள்ள ஒரு ஃப்ரேம் ஒன்று நம்ம போட்டு வச்சிடறோம். இதனால என்ன ஆகுதுன்னா இந்த self trust குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், செல்ஃப் கான்பிடன்ஸ் குறையும், செல்ஃப் லவ் குறையும், அந்த செல்ஃப் டவுட் கிரியேட் ஆயிரும். நம்ம நம்மை நாமே நம்புகிற நம்ம நம்ம நம்ப மாட்டோம். செல்ஃப் டவுட் டவுட் டவுட், என்னால் அதை செய்ய முடியுமா, என்னால் இதை செய்ய முடியுமா, என்னால் அதை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு செல்ஃப் டவுட் கிரியேட் ஆகும் நாள் பட நாள் பட. அதுக்கு நாம என்ன செய்யலாம்னா, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செல்ஃப் Commitment கொடுத்து அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கண்டினியூஸா நீங்க நிறைவேற்றிட்டு இருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன் தினமும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே Commitment கொடுத்துறீங்க. அது அஞ்சு மணிக்கு நீங்க கண்டினியூஸா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இது கண்டினியூஸ் ப்ராசஸ்.
அதே மாதிரி தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், தினமும் வாக்கிங் போவேன், ஏதோ சில விஷயங்கள் அதை நீங்க கண்டினியூஸா சொல்ல சொல்ல அங்க எவிடன்ஸ் கிரியேட் ஆயிருது. உங்களுடைய சப்கான்சியஸுக்குள்ள ப்ரூஃப் கிரியேட் ஆயிருது. இந்த பையன், இந்த இந்த பொண்ணு இந்த விஷயத்தை தொடர்ச்சியா பண்றாங்க, இவங்க வந்து சொன்னதை காப்பாத்துவாங்க அப்படின்னு self trust வந்து கிரியேட் ஆயிடுது. இப்ப ஒரு சமையல் பண்றீங்க, உங்களுக்கு ரெகுலரா பண்ண தெரியும், நடக்கிறீங்க உதாரணத்துக்கு, அது எவிடன்ஸ் இருக்கு, என்னால் நடக்க முடியுங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. ஆஹ் உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியும், ஏற்கனவே நல் நல்ல அனுபவம் இருக்குன்னா அது எவிடன்ஸ் இருக்கு. நீங்க இப்ப செய்யாத ஒன்றை வந்து செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆரம்பிக்கும் பொழுது அங்க செல்ஃப் டவுட் கிரியேட் ஆயிடும். இவன் சொல்லுவான் ஆனா செய்ய மாட்டான், இவனால முடியாது, இவனால முடியாது, ஏற்கனவே இவன் சொல்லியிருக்கிறான், இந்த விஷயத்த சொல்லியிருக்கான், ஆனா இவன் செய்ய மாட்டான். பாஸ்ட் எவிடன்ஸ் வந்து நெகட்டிவா இருக்கு. உங்களுடைய கடந்த கால கமிட்மெண்ட்ஸ், ப்ராமிஸ் எல்லாமே நெகட்டிவா இருக்கிறனால Subconscious உங்களை நம்ப மறுக்குது. இந்த பிராக்டிஸை அப்படியே கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரே நாள் ஆகுமா? ஆகாது. கண்டினியூஸா உங்களுடைய Subconscious இந்த விஷயத்த நான் செய்ய போறேன். உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு மொபைல் போனையே தொட மாட்டேன், திங்கட்கிழமை திங்கட்கிழமை நான் மொபைல் போனை தொட மாட்டேன், நெட்டை ஆன் பண்ண மாட்டேன், ஏதோ ஒண்ணு. இல்லைன்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு இந்த டயத்துல மட்டும் தான் நெட்டை ஆன் பண்ணி வைப்பேன். நான் நைட்டு பார்த்து ஒன்பதரை மணிக்குள்ள நான் தூங்கிடுவேன், சீரியல் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது சின்ன சின்ன செல்ஃப் கமிட்மெண்ட்டா உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க. கொடுத்து அப்படியே practice பண்ணிக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய Subconscious உங்களை நம்பும். ஒரு மிகப்பெரிய விஷயத்த, ஒரு ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்கணுங்கிற வெறி உங்கள்கிட்ட இருக்கு. அப்ப இந்த Subconscious உங்க உங்களோட துணைக்கு நிற்கும். ஆமா, ஏற்கனவே இந்த பொண்ணு இல்ல, ஏற்கனவே இந்த பையன் இந்த பையனும் பொண்ணும் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, ப்ராமிஸ் பண்ணி அதை நிறைவேற்றிருக்காங்க தெரியுமா, அதனால அவங்களால இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு உங்க Subconscious உங்களை நம்பும். தொடர்ச்சியா உங்களுடைய சப்கான்சியஸை நீங்க practice பண்ண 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 சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய சாதனைகளை நிச்சயமாக நீங்கள் படைக்கலாம், நிச்சயம் படைக்கலாம். self trust அப்படிங்கிறது வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் மாதிரி. நம்ம டெபாசிட் பண்ண டெபாசிட் பண்ண உங்களுடைய பணம் வந்து பெருசாகிட்டு இருக்கும், பெருசாகிட்டு இருக்கும், வளர்ந்துகிட்டு வளர்ந்துகிட்டு இருக்கும், வளர்ந்துகிட்டு இருக்கும். அதே போல நீங்க அந்த self trust பேங்க்ல உங்களுடைய self trust பேங்க் அக்கௌண்ட்ல தினமும் நீங்க சொன்ன உங்களுக்கு நீங்கள் சொன்ன வார்த்தைகளை நீங்க உங்களுக்கு சொன்ன கமிட்மெண்ட்டை செயலாக மாற்ற மாற்ற அந்த ட்ரஸ்ட் பேங்க் உள்ள போய் பாசிட்டிவான விஷயங்கள் அப்படியே ட்ரஸ்ட் அப்படியே அழகா உருவாகி உருவாகி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நியாயமான உண்மையான எதிர்பார்ப்புகளோட சில விஷயங்கள் இருப்பீங்கல்ல, அதற்காக செயல்களை நீங்க நினைக்கும் பொழுது உடனே உங்க Subconscious சூப்பர், இந்த பையன் சூப்பரா பண்ணுவான்டா அப்படின்னு உங்களுக்குரிய எனர்ஜியை அப்படியே அப்ளிக் பண்ணும். மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha Chinnaraja. Thank you.